இறைவனுக்கு வணக்கம். இந்த ஆஞ்சநேயர் பூஜையின் நிறைவு பகுதியாக பகுதி ஆறில் ஸ்ரீ அனுமன் லாங்கூலாஸ்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகத்தை தெளிவாக கூறியுள்ளோம். இந்த ஜுலோகத்தை படித்து வரும் பொழுது பலவிதமான நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். நன்றாக வெற்றி கிடைக்கும். நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இத்துடன் அவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த ஆஞ்சநேயர் பூஜையை செய்து வரும் பொழுது சர்வ காரியங்களும் வெற்றி அடையும், சித்தி அடையும். உத்தியோக உயர்வு, பதவி உயர்வை நோக்கி இருக்கக்கூடியவர்கள் பதவி உயர்வு, தொழில் இல்லாதவர்கள் பிழைப்பை தேடி செல்லும் பொழுது இந்த பூஜையை செய்து வந்தால் தொழில் உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். நிர்வாகத்திறன், மன அமைதி, நல்ல திறன், நல்ல அறிவு, நீடித்த புகழ், நல்ல பேரும் புகழுடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் அடைப்பதற்கான வழியும் கடன் நிவாரணம் ஆகியவையும் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். லாபங்கள் பெருகும். திருமணங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம் கெட்டும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், பிராபலங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளின் கல்வி மேம்பாடும் அவர்களின் அறிவு வளர்ச்சியும் நல்ல சிறப்பாக இருக்கும். மனக்கவலைகள் அனைத்தும் நீங்கும். சத்துரு தொல்லைகள் அனைத்தும், அதாவது எதிரியினால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வறுமை நீங்கியே தீரும். காரிய தடைகள், எதை தொட்டாலும் தடைகள் ஏற்படுபவர்களுக்கு தடைகள் என்பதே வராது. வியாதி உள்ளவர்களுக்கு அதிகமாக ஆஸ்பத்திரி செலவு செய்து கொண்டு வருபவர்களுக்கு வியாதி என்பது கண்டிப்பாக இருக்காது. நினைத்த காரியங்கள், எதை நினைக்கிறோமோ நல்ல காரியங்கள் அனைத்துமே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். செல்வ வளம் பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டு நன்றாக வாழ்வீர்கள் என்பது திண்ணமாகும். நன்றி, வணக்கம்.